ஆக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் மௌலிது ஓதப்பட்டதான்னு கேட்டாங்க. மௌலிதுல புகழ் பாடல்கள் பாடப்பட்டிருக்கான்னு கேட்டாங்க. ஆமா பாடப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு வந்தா மறுத்துக்கிட்டே வந்தார்கள். இப்ப என்ன சொல்கிறார்கள்? ஆமா ஓதப்பட்டிருக்கு, பாடப்பட்டிருக்குது, அது உண்மைதான். ஆனா எப்ப பாடப்பட்டது தெரியுமா? யுத்த களங்களுக்கு செல்லும் பொழுது. சரி, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஷரீஃபுக்கு வந்தார்களே, மதீனா ஷரீஃபுக்கு வரும் பொழுது உள்ளே நுழையும் பொழுது தலஅல் பத்ரு அலைனா மின் தனியாத்தில் வதா, யுத்தத்துக்காக வந்தாங்க. அட மக்காலிருந்து மதீனாக்குள்ள நுழைகிறாங்க. அங்கிருந்த மக்கள் எல்லாம் வாழ்த்தி வரவேற்று படிக்கவில்லையா? தெருக்களிலே கோஷமிட்டு சென்றதாக முஸ்லிம் ஷரீஃபினுடைய கடைசி பகுதியில் இடம்பெறுகிறது. யா முஹம்மது யா ரசூல் அல்லாஹ் என்று கோஷமிட்டுக் கொண்டு சஹாபிகள் மதீனாவில ஃபீ சிக்கக்கில் மதீனா, மதீனாவினுடைய தெருக்களிலே ஊர்வலம் போனாங்க. ஊர்வலம் போறது சுன்னத்தப்போம். கோஷம் எழுப்புவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து யார் ரசூலல்லாஹ் என்று கோஷம் எழுப்பி செல்வது சஹாபிகளினுடைய வழிமுறை. இது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது, முஸ்லிம் ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிறது. எல்லாம் முறைப்படுத்தப்பட்டதுதான். நாம் செய்யும் எதுவும் தவறான ஒன்று அல்ல. இவ்வளவு நாம பல முறை சொல்ல சொல்ல அவர்கள் மக்கள் அவர்களிடத்து போய் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க புகாரில் ஹதீஸ் இருக்குங்கிறாரு, திருமதியில் ஹதீஸ் இருக்குங்கிறாரு, இப்னு மாஜால இருக்குதுங்கிறாங்க, மௌலிது எல்லா ஹதீஸ் கிரந்தத்திலும் இருக்குதுன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க என்று திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது அவர்கள் என்ன செய்ய முடியல. எவ்வளவு காலத்துக்கு தான் பொய்யை மறைச்சிட்டு வைக்க முடியும்? வெளியே வர ஆரம்பிச்சுட்டு ஆ படிக்கலாம், அது யுத்த களங்கள்ல படிக்கலாம். ஹசான் இப்னு சாபித் இந்த பள்ளிவாசல் வச்சு ஓதுறதெல்லாம் எல்லாரும் வரக்கூடாது, ஒரு ஆள் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆள் படிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு ஆள், ஒவ்வொரும் ஒரு ஆள் தானே. நான் ஒரு ஆளு, நீங்க ஒரு ஆள், ஒவ்வொரு ஆளா உட்கார்ந்து படிப்போம், அது மௌலித் கூட்டம் ஆயிரும். இப்படி ஒரு விளக்கத்தை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இன்னொரு ஹதீஸை சொல்றாங்க பாருங்க. அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்க அவர்களை சூழ்ந்து சஹாபிகள் ஒட்டுமொத்தமாக பாடல் படிப்பார்கள். வஹுவ யதபஸ்ஸம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசித்து புன்முறுவல் பூத்தவர்களாக கேட்டுக்கொண்டிருப்பாங்க. ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க. இது என்ன, இப்ப ஒட்டுமொத்தமா படிச்சுதானே இருக்கிறாங்க. ஆக இப்போ ஒரு ஆள் ஓதுற வரைக்கும் வந்திருக்கிறாங்க. மௌலிது ஓதலாம், ஆனா யுத்த களங்களுக்கு போகும்போது ஓதலாம். ஆனா ஒரு ஆள் என்ன செய்யணும்? ஒரு ஆள் தான் படிக்கணும். மெம்பர்ல படிக்க வேண்டாம், ஒரு ஆள் படிக்கணும். அப்ப மெம்பர்ல படிக்கணும், இனி மெம்பர்ல மௌலிதுகள் ஓதணும் அப்படிங்கறத அவங்களே என்ன செய்கிறார்கள், ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னொரு விஷயத்தை அவர்களை வைக்கிறாங்க. அப்படி படிக்கலாம், மார்க்கத்துல தடை இல்லை. ஆக அதாவது அவங்க படிக்கலாம்னு சொல்லுவாங்க. படிக்கலாம்னு என்ன அர்த்தம்? மௌலிது ஓதலாம், அதான் அர்த்தம். மௌலிது ஓதலாம்னு வார்த்தை வராது இல்ல அவங்க வேறு. பாடல் படிக்கலாம், கவிதைகள் படிக்கலாம். ஆனால் ஒன்று, அதற்கு எந்த நன்மையும் கிடையாது. இப்ப அது வந்திருக்குது, இந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் காலம் போனா அதுக்கு நன்மை உண்டுன்னு சொல்றதுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளை பாட வைத்திருக்கிறார்கள், மெம்பர் போட்டு பாட வச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு நன்மை இல்லாத விஷயத்தையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூண்டி இருக்கிறாங்க? மெம்பர் எடுத்து பள்ளிவாசல்ல ஒரு மெம்பரை போட்டு மேடையை போட்டு பாடுன்னு சொன்னா ஒரு நன்மை இல்லை என்று இருக்குமே. ஆனால் இந்த தேவையில்லாத நன்மைக்கு நன்மையே இல்லாத ஒரு விஷயத்தை ரசூல் செய்ய சொல்லுவாங்களா? செய்வார்களா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த இடத்தில் அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு புரியுதா? நல்ல விளங்கிக்கிடணும் சகோதரர்களே. உண்மையிலேயே அவர்களுடைய இதயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்த நிலை என்ன என்பது இதையெல்லாம் வெளிப்படுத்துது.